السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله، صدق الله العلي العظيم. وقال نبينا حبيبنا شفينا مولانا محمد صلى الله عليه وسلم: من بنى مسجدا لله تعالى يبتغي به وجه الله بنى الله له بيتا في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தோங்கட்டுமாக. அவனுடைய அருளும் அன்பும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய பின்பற்றுகின்ற இனி பின்பற்ற இருக்கின்ற நம்மவர்கள் அனைவரின் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்றுலவற்றுமாக. ஆமீன். நோய் நொடி இல்லா வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நல்ல பல விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் இனி வரக்கூடிய காலங்களில் அதன்படி அமல் செய்வதற்கும் வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மரண தருவாயிலே உயர் கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னும் திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் வல்லோன் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்தை படைத்து அந்த உலகத்தில் இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ் படைத்தான். இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் எதற்காக அல்லாஹ் படைத்தான் என்ற கேள்விக்கான பதிலாய் அல்லாஹ் பதிலளிக்கிறான், என்னை வணங்குவதற்கு மாத்திரமே படைத்தேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் என்ன? இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்ததன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்கு மட்டும்தான்.
அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமானவர்களே, நம்மை அல்லாஹ் படைக்க காரணமாய் இருப்பது இந்த வணக்கம் மாத்திரம்தான். இந்த வணக்கம் மட்டும்தான் இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ் படைப்பதற்கான உயர் நோக்கமாய் இருக்கிறது. அப்ப அந்த வணக்கத்தை நாம் எங்கு செலுத்த வேண்டும்? அந்த வணக்கத்தை அமைத்துக் கொள்வதற்கென்று ஒரு இடம் வேண்டும் அல்லவா? அல்லாஹ் அந்த இடமாய் தேர்ந்தெடுத்ததுதான் இந்த பள்ளிவாசல், இந்த மஸ்ஜிதுகள். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த மனித வர்க்கத்தை படைக்க நாடினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் படைத்தான். படைத்து விட்டு அல்லாஹ் பூமிக்கு அனுப்புறான். பூமிக்கு அனுப்பு அனுப்புவதற்கு முன்னால் இந்த பூமியில ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொழுவதற்காக வேண்டி முதல் கட்டிடமாய் இந்த உலகத்தில் அமைக்கப்பட்ட முதல் வீடு அல்லாஹுவின் வீடு கஅபத்துல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வருகிறார்கள் பூமிக்கு. அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் உன்னை எங்கே துதிபாடுவது, உன்னை நான் எங்கே வணங்குவது, எந்த இடத்துல உன்னை தொழுவது என்று அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கிற போது அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி வைத்து கஅபத்துல்லாஹ்வை மக்காவிலே நிரூபிக்கிறார். அப்ப கண்ணியமானவர்களே, ஒரு ஊர் உருவாவதற்கு முதல் இடமாய் இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்தான். ஒரு ஊர் உருவாகுவதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பி வைத்த அல்லாஹ் அவர்கள் தங்குவதற்காக, அவர்கள் இருப்பதற்காக ஒரு வீடை கட்டித்தரவில்லை, அவர்களுக்கு ஒரு கூடாரத்தை கட்டித்தரவில்லை. அவர்கள் வணங்குவதற்காக அல்லாஹ் ஒரு கஅபத்துல்லாவை, அல்லாஹ்வின் வீட்டை கட்டி கொடுத்தான். அப்ப அல்லாஹ் ஒரு ஊர் உருவாவதற்கு முதல் இடமாய் தேர்ந்தெடுத்தது ஒரு அல்லாஹ்வின் வீடை, அல்லாஹ்வின் இல்லத்தை, அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை தேர்ந்தெடுத்தான். அதை தொடர்ந்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்கிறார்கள். மதீனாவிற்கு செல்கிறார்கள் ரசூலுல்லாஹ். செல்லும் போது நான்கு நாட்கள் குபாவில தங்க வேண்டிய நிபந்தனை ஏற்படுகிறது. மக்காவிலிருந்து ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிற போது நான்கு நாட்கள் குபாவில தங்குகிறார்கள். ரசூலுல்லாஹ் தங்குனது வெறும் நாலே நாலு நாள் தான். ரசூலுல்லாஹ் தங்கினது வெறும் நாலு நாள் தான். ஆனால் அந்த நான்கு நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வணக்கத்தை அல்லாஹ்விற்காக ஆக்கிக் கொள்வதற்கு ஒரு பள்ளிவாசலை நிறுவினார்கள். தங்கினது நான்கு நாட்கள் தான். ரசூலுல்லாஹ் அந்த நான்கு நாட்களில் கூட நான் தங்கி இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பள்ளிவாசல் வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஒரு பள்ளியை தேர்ந்தெடுத்தார்கள், ஒரு பள்ளியை நிறுவினார்கள், ஒரு பள்ளியை கட்டினார்கள்.
மக்காவில் வந்து ரசூலுல்லாஹ் வெளில வந்து முதல் முதல்ல கட்டக்கூடிய பள்ளிவாசல் அதுதான். அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹ் மதினாவிற்குள் நுழைகிறார்கள். மதினாவிற்குள் நுழைந்த உடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்ச வேலை, எனக்கு இருக்கிற வீடு இல்லை, ரசூலுல்லாஹ் அவர்கள் தொழுவதற்காக வேண்டி, இபாதத் செய்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி ஒரு பள்ளி வாசலை கட்டினார்கள். அதுதான் மஸ்ஜிதுன் நபவி. அப்ப கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பள்ளியை தேர்ந்தெடுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை தேர்ந்தெடுக்கிறார்கள். இனி அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழித்தோன்றலை பின்பற்றிய சஹாபாக்களும் ஏதாவது ஒரு இடத்தை கைப்பற்றினால் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிறுவுவது பள்ளிவாசலாக மட்டும்தான் இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீகத்தை வெற்றி கொள்வதற்காக வேண்டி பல படையை அனுப்புனாங்க. அதுல கடைசி படையாக உதுபா இப்னு கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீகத்தை வெற்றி கொள்வதற்காக அனுப்புகிறார்கள். அங்க போன கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாரசீகத்தை வெற்றி கொண்ட செய்தியை, மகிழ்ச்சியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை நிறுவுகிறார்கள். கடிதத்தை எழுதுறாங்க. அந்த கடிதத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதின வார்த்தை என்ன தெரியுமா? யா அமீர் அல் முஃமினீன், இந்த இடத்துல, இந்த ஊர்ல நாம் முதல் முதலாக பள்ளிவாசலை கட்ட வேண்டும், நாம் முதல் முதலாக இந்த இடத்துல பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று அவர்கள் எழுதிய முதல் வார்த்தை பள்ளியாக தான் இருந்தது. அப்ப கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பள்ளியை தேர்ந்தெடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் பள்ளியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்படி எல்லா மக்களும் மூத்த முன்னோடிகளும் பள்ளியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பள்ளி நமக்கு மிகப்பெரிய நிஅமத், நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய நிஅமத் இந்த பள்ளி வாசல். இப்ப கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தேர்ந்தெடுத்த இந்த பள்ளிவாசல் என்பது அவ்வளவு நிஅமத்தான ஒரு விஷயம் என்பதனை கூட நாம் மறந்து இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. கசப்பான உண்மை அதுதான். நாம் அதை மறந்து விட்டோம். நமக்கான நிஅமத்து கொடுக்கப்பட்டது. அந்த நிஅமத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி பராமரிப்பது, அந்த நிஅமத்துக்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை எதையும் நாம் சிந்திக்காமல் இருக்கிறோம். நிஅமத்துக்கு நன்றி செலுத்துதல் என்றால் என்ன தெரியுமா? நிஅமத்துக்கு நன்றி செலுத்துதல் என்றால் அறிஞர்கள்லாம், மூத்த அறிஞர்கள்லாம் சொல்லுவார்கள், நிஅமத்துக்கு நன்றி செலுத்துதல் என்பது அதை பெரிய நிஅமத்தா நம்ம ஃபர்ஸ்ட் கருதணும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிஅமத்துக்கு நம்ம நன்றி செலுத்துறோம்ல, அதை ஃபர்ஸ்ட் நிஅமத்தா கருதணும். அதுதான் பெரிய நன்றி. அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, இது பெரிய நிஅமத்துப்பா அப்படின்னு நம்ம நினைக்கணும்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்களா, யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறது? யா அல்லாஹ், உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவது? எனக்கு ஒரு நிஅமத்தை நீ தந்திருக்கிறாய், எனக்கு ஒரு நிஅமத்தை நீ தந்திருக்கிறாய், அந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்துவதை நினைவூட்டுகிறாயே, இதுவே பெரிய நிஅமத் அல்லவா? இதை எப்படி நான் நன்றி செலுத்த போறேன்னு கேட்டாங்களாம். அல்லாஹ் சொன்னான், நான் நிஅமத் என்று நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் அல்லவா, இதுவே மிகப்பெரிய நன்றி செலுத்துதல் என்று சொன்னாங்களாம். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் முதலில் பள்ளிவாசல் என்பது, மஸ்ஜிதுகள் என்பது இது பெரிய நிஅமத் என்பது நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய இந்த பள்ளிவாசல்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், எப்படி பராமரித்துக் கொள்ள வேண்டும், அந்த பள்ளிவாசலை எப்படி அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய நிஅமத் இது. எப்படிங்க நிஅமத்து? பள்ளிவாசல் என்பது தொழுவதற்காக வருகிறோம், தொழுகிறோம், போகிறோம், அவ்வளவுதானே. இது எப்படி நிஅமத்தாக மாற முடியும் என்று நினைப்பவர்களுக்காக மூன்று நிஅமத்துகளை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். அதில் முன் முதலாவது, நீங்கள் உண்மையான முஃமின் என்று சாட்சி சொல்வதே பள்ளிவாசல் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லுகிறார்கள், பள்ளிக்கு ஒருவர் அடிக்கடி வழமையாக பள்ளி பள்ளிக்கு வருகிறார் என்றால் அவரை நீங்கள் பார்த்தால் அவர் உண்மையான முஃமின் என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நான் ஒரு முஃமின் என்று சொன்னால், நான் ஒரு உண்மையான முஃமின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தருகிற சான்றிதழ் என்ன தெரியுமா? நான் பள்ளியோடு தொடர்பில் இருக்க வேண்டும். பள்ளியோடு நான் தொடர்பில் இருக்கிறேன் என்றால் நான் உண்மையான முஃமின் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது பெரிய நிஅமத். நான் ஒரு உண்மையான நிஅமத், ஒரு உண்மையான முஸ்லீமாக இருப்பதற்கு பள்ளி காரணமாக இருக்கிறது. நான் ஒரு உண்மையான முஃமினாக இருப்பதற்கு பள்ளி காரணமாக இருக்கிறது. இனி அடுத்து இரண்டாவதாய், நாம் இந்த பள்ளிவாசல்கள் நமக்கு சொர்க்க பூஞ்சோலைகள். இந்த பள்ளிவாசல்கள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இந்த மஸ்ஜிதுகள் அது சுவன பூஞ்சோலைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லுகிறார்கள், சுவன தோட்டத்தை நீங்கள் கடந்து சென்றால் அது நன்கு மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சுவன தோட்டத்தை நீங்கள் கடந்து சென்றால் அதில் நன்கு மேய்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், சுவன தோட்டம் என்றால் என்ன? யா ரசூலுல்லாஹ், சுவன தோட்டம் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு தெரியல, சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய இல்லங்கள், அல்லாஹ்வுடைய வீடுகள், அந்த வீடுகளை நீங்கள் கடந்து சென்றால் அந்த வீட்டிற்குள் சென்று இரண்டு ரக்காய் தொழுது கொள்ளுங்கள், அதுதான் சொர்க்க தோட்டங்களை நீங்கள் மேய்ந்து கொள்வது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். நமக்கு இரண்டாவது நிஅமத் இது, இந்த சொர்க்க, இந்த பூமியில் கிடைக்கப்பட்ட சொர்க்க தோட்டங்கள், பள்ளிவாசல்கள். இனி மூன்றாவதாய் நாம் நம்முடைய பள்ளிவாசல்களோடு மஸ்ஜிதுகளோடு தொடர்பு வைக்கிற அந்த நிலைமையில் நாம் இருந்தோம் என்றால் மலக்குமாருடைய தொடர்பு நமக்கு கிடைக்கிறது. ஒரு மனுஷன் பள்ளிவாசல்ல வந்து அதிகமாக உட்காருகிறார், அதிகமாக தொழுகிறார், அதிகமாக திக்ர் செய்கிறார், தன்னுடைய எல்லா வலிமைகளையும் பள்ளிவாசலில் ஆக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் மலக்குமார்கள் அவர்களை நேசிக்க தொடங்கிடுவார்கள். மலக்குமார்கள் எல்லாம் அவர்களை அவர்களோடு அமர்ந்து கொள்வார்கள். அவர்கள் இல்லை என்றால் அவர்களை தேட ஆரம்பித்து விடுவார்கள். ஒருவேளை அந்த மனுஷன் உடம்பு சரியாமல் இருந்தாருன்னு சொன்னா, அந்த மனுஷனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் மலக்குமார்கள் நலம் விசாரிப்பதற்கு வீட்டுக்கு வருவாங்களாம். அப்ப கண்ணியமானவர்களே, நமக்கு இந்த பள்ளிவாசல் என்பது அவ்வளவு நிஅமத்தானது. நம்முடைய மூல மலக்குமார்கள் தொடர்பை ஏற்படுத்தி தருகிறது, நமக்கு சொர்க்க பூஞ்சோலையாய் அமைகிறது. நான் ஒரு உண்மையான முஃமின் என்று அடையாளமாய் இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த நிஅமத்துகளை நாம் எப்படி பாதுகாக்க கடமைப்பட்டு இருக்கிறோம்? இந்த நிஅமத்துகளை நாம் எப்படி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம்? இந்த நிஅமத்துகளுக்கு அல்லாஹ்விற்கு எப்படி நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம்? எப்படி நன்றி செலுத்த முடியும்? அல்லாஹ்வுடைய வீடு, அல்லாஹ்வுடைய வீடு. இந்த வீட்டில நாம் என்ன செய்தால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதாய் அமையும் என்று பார்க்கிற போது, இந்த பள்ளிக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் அந்த தேவையை நாம் நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இந்த பள்ளிக்கு ஏதாவது ஒரு கட்டுமான உதவி வேண்டுமானால் அந்த உதவியை நாம் செய்தாக வேண்டும். இதுதான் அல்லாஹ் நாம் இந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். அதுதான் நாம் செய்கிற மிகப்பெரிய உதவி. இதுதான் நாம் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்றால் நாம் நம்முடைய இந்த பள்ளிகளுக்கு என்ன தேவை என்று கேட்டு கொடுக்க வேண்டும். நம்ம போய் நிர்வாக இடத்துல போய் இந்த பள்ளிக்கு ஏதாவது தேவை இருக்குதா, ஏதாவது ஃபேன் தேவைப்படுதா, லைட்டு தேவைப்படுதா, இல்லை ஏதாவது இந்த பள்ளிவாசலுக்கு போட்டு தரணுமா, ஏதாவது பாய் வாங்கி தரணுமா, நம்ம போய் கேட்கணும். நிர்வாக இடத்துல அவர்கள் கேட்டு தருவதல்ல, நாம் நாம முன் வந்து இந்த வேலையெல்லாம் நிர்வாகிகளோட இதுதாங்க அப்படின்னு நம்ம இருந்துடக்கூடாது. ஏனென்றால் இந்த பள்ளிவாசல் என்பது நமக்கு மொத்த எல்லாருக்குமானது. நாம் இந்த பள்ளிவாசலை அலங்கரிக்க வேண்டும். இது இந்த பள்ளிவாசலுக்கு செய்கிறோம் என்றால் அது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இல்லத்தை நாம் அலங்கரிக்கிறோம் என்ற அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுவார்கள், மன் பனா மஸ்ஜிதன் லில்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்காக வேண்டி யார் ஒரு பள்ளிவாசலை கட்டித் தருகிறார்களோ, அல்லாஹ்விற்காக வேண்டி யார் ஒரு பள்ளிவாசலை அமைத்து தருகிறார்களோ, எப்தகி பிஹி வஜ்ஹில்லா, அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒருவர் பள்ளிவாசலை ஒன்றை கட்டித் தருகிறார் என்றால், பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு வீடு கட்டித் தரான்.
நான் அல்லாஹ்வுடைய பள்ளியை கட்டித் தருகிற போது அல்லாஹ் எனக்காக வேண்டி சொர்க்கத்துல ஒரு வீடை கட்டித் தருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை தொடர்ந்து அதை தொடர்ந்து இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? ஒரு பள்ளி வாசலை நாம் கட்ட வேண்டுமானால் அதுக்கு ஒரு ஆள், ஒரு பெரிய பணம் பணம் நிறைந்த ஒரு ஒருவரால் மட்டும்தான் முடியும். ஒரு பள்ளிவாசலை கட்டித்தரோம்னா நம்ம இப்படி விளங்கிடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. ஒரு பள்ளிவாசலை கட்டுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதை கட்டுவது ஒரு பெரிய பணம் பணம் படைத்த ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் அதை தொடர்ந்து சொல்கிறார்கள், ஒரு பறவை இருக்கிறது, அந்த கதாத் அப்படின்னு சொல்ல ஒரு பறவை, அந்த பறவையுடைய கூடு அளவிற்காவது, சின்ன ஒரு கூடு, அந்த கூடு அளவிற்காவது பள்ளிவாசலை கட்டுவதற்கு உதவுதல் என்பது அல்லாஹ் அங்க உங்களுக்கு ஒரு வீடு கட்டுவான்னு அர்த்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அறிவுரை ஹதீஸ் விரிவுரையாளர்கள் எல்லாம் ஏன் ரசூலுல்லாஹ் இந்த பறவையை தேர்ந்தெடுத்தாங்க, ரசூலுல்லாஹ் எதற்கு இந்த கதாத் என்ற பறவையை தேர்ந்தெடுத்தார்கள் என்று அவர்கள் காரணம் சொல்கிறார்கள். ஏன்னா பள்ளியில பார்க்கிற போது புறாக்கள் அதிகமாக இருக்கும், பள்ளியோட தொடர்புல புறாக்கள் அதிகமாக இருக்கிறது, அல்லது காபாவை காத்த அந்த பறவை ஹுதூது பறவை இருக்கிறது, இந்த மாதிரி பறவைகள் எல்லாம் இருக்குது, அபாபில் பறவை இருக்கிறது. இந்த பறவையில ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாமே, ஏன் ரசூலுல்லாஹ் கதாத் அப்படின்ற ஒரு பறவையை சொன்னாங்க அப்படின்னு காரணம் பார்க்கிற போது அந்த காரணத்தில் எழுதப்படுகிறது, இந்த பறவை தான் தான் கட்டிய வீட்டை அசுத்தம் செய்யாது, இந்த பறவை தான் தான் கட்டிய இல்லத்தை அசுத்தம் செய்யாது, அதோடு சேர்ந்து அந்த கூட்டுக்குள் இருக்கிற போது அந்த பறவை கத்தாது, சத்தமிடாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த பறவையினுடைய கூட்டை சொன்னார்கள் என்றால், நாம் பள்ளியில் எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சூசகமாக சொல்லித் தருகிறார்கள். நாம் பள்ளி அசுத்தம் செய்து விடக்கூடாது, நாம் பள்ளியில அமர்ந்து சத்தமிடக்கூடாது, இந்த இரு தன்மையும் பள்ளியில் இருக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் ஒரு சூச்சமாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் பள்ளியில இருக்கிற போது பள்ளிக்கு என்ன தேவை என்று கேட்டு அறிந்து நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பள்ளியில ஏதாவது கட்டுமான வேலை இருக்கிறதா, அல்லது பள்ளிக்கு ஏதாவது நாம் ஃபேன் ஏதோ வாங்கி தரணுமா, எல்லாத்தையும் நம்மளா செய்யணும். அல்லாஹ் கொடுத்தது தானே, அல்லாஹ் நமக்கு கொடுத்தது தானே, நமக்கு அல்லாஹ் கொடுத்ததை நாம் திரும்பி கொடுக்கிறோம், அவ்வளவுதான். பனீ இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்தில் ஒரு மூணு பேர் இருந்தாங்க. அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடுகிறான், சோதிக்க நாடுகிறான். ஒரு மூன்று பேர் இருந்தார்கள். ஒருவர் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர், ஒருவர் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர், மற்றொருவர் வழுக்கை தலையில் உள்ளவர், அவருக்கு முடி இருக்காது. மூணாவதாய் ஒருவர் அவருக்கு பார்வை இல்லை, குருடராக இருந்தார். மூணு பேர் இருந்தாங்க. அல்லாஹ் இந்த மூணு பேரையும் சோதிக்க நாடுகிறான்.
ஒரு மலக்குமார்களை அனுப்புறான். ஒரு மலக்குமார்களை அனுப்பினோன்னா ஒரு அந்த மலக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டு தொழுநோய் இருக்கக்கூடிய நபரிடத்துல போய் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். அப்ப அந்த தொழுநோய் உள்ளவர் என்ன சொல்லுவாரு, என் நோயை போக்கணும், எனக்கு நல்ல நிறமுள்ள நோய் தோல் வேணும், ஏன்னா மக்கள் என்னை பார்த்து அருவருப்பாக கருதுகிறார்கள், எனக்கு இதுல இருந்து ஷிஃபா கிடைக்கணும்னு கேட்கிறார். அந்த மலக்கும் என்ன செய்யறார், அல்லாஹ்வுடைய துஆவை பெற்று அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பொருட்டால் அந்த தொழுநோயை நீக்குகிறார்கள். ரெண்டாவதாக கேட்கிறாங்க, உனக்கு என்ன வேணும், என்ன செல்வம் வேணும்? அப்ப அந்த தொழுநோய் உள்ளவர் சொல்கிறார், எனக்கு ஒட்டகம் வேணும், எனக்கு ஒட்டகம் வேணும்னு கேட்கிறார். இந்த மலக்கு ஒரு கருவுட்ட ஒரு ஒட்டகத்தை கையில கொடுத்துட்டு சொன்னாங்களா, இதன் மூலியமா அல்லாஹ் உனக்கு பரக்கத்தை தருவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவதாய் வழுக்கை தலையோடு இருக்கக்கூடிய நபரை சந்திக்கிறார்கள். சந்தித்து உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்கிறாங்க, உனக்கு என்ன வேணும்? அப்ப அந்த வழுக்கை தலையோடு இருக்கக்கூடிய நபர் சொல்கிறார், எனக்கு என்னுடைய தலையில முடி வளர வேண்டும், என்னை பார்த்து மக்கள் எல்லாம் கேலி கிண்டல் செய்கிறார்கள், என்னை அருவருப்பாக பார்க்கிறார்கள், எனக்கு என்னுடைய தலையில முடி வந்தால் போதும் என்று கேட்கிறார். அந்த மலக்கு அதே போல அவருடைய தலையில முடி முடி வளர்ற மாதிரி அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கி கொடுத்துட்டார். அடுத்து உனக்கு என்ன செல்வம் வேண்டும் என்று கேட்கிறார். அப்ப அந்த வழுக்கை தலையோடு இருந்த நபர் சொல்கிறார், எனக்கு மாடு வேண்டும். இந்த மலக்கு கருவுற்ற ஒரு மாடை கொடுத்து விட்டு அல்லாஹ் அதுல பறக்கச் செய்வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இனி மூன்றாவதாய் குருடராய் இருக்கக்கூடிய கண் தெரியாத பார்வையற்ற ஒரு நபரிடத்துல போயிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாங்க. அவர் எனக்கு பார்வை வேண்டும் என்று சொல்கிறார். பார்வையை கொடுத்ததற்கு பிறகு உனக்கு என்ன செல்வம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆடு வேண்டும் என்று சொல்கிறார். கருவுற்ற ஒரு ஆடை தருகிறார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, இதுல அல்லாஹ் பரக்கச் செய்வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாட்கள் உருண்டோடுகிறது. அதுல அல்லாஹ் பரக்கத்தை ஏகப்பட்ட பரக்கத்தை கொடுத்துட்டான். ஆடும் மாடும் ஒட்டகமும் பெருத்து அதிகமாகி இருக்கிற சூழ்நிலை. இப்ப இந்த நிலைமையில அல்லாஹ் சோதிக்க நாடுகிறான். இவர்கள் எல்லாம் நான் கொடுத்த நியமத்துகளை வைத்து அனுபவித்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு திருப்பியும் போய் ஒருத்தர் கேட்டா கொடுக்கிற மனப்பான்மை இருக்கா? பழைய நிலையை மறந்துட்டு இந்த நிலைமையில இருக்கிறாங்களா, அல்லது பழைய நிலையை நினைத்து பார்த்து அதை தந்து உதவுகிறார்களா? இதை பார்க்கணும்னு அல்லாஹ்வுக்கு சோதனை ஆசை. அதே மலக்கு திருப்பி அனுப்புறான். அந்த மலக்கு தொழுநோய் உள்ள இடத்துல போய் கேட்கிறாங்க. அதே தொழுநோய் உள்ள உருவத்தோடு போகிறார்கள்.
அதே தொழுநோய் உள்ள உருவத்தோடு போயிட்டு, எனக்கு இந்த மாதிரி சூழல் இருக்கிறது, நான் ஒரு வழிபோக்கன், எனக்கு பசியாக இருக்கிறது, எனக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த அந்த நிறத்தை கொடுத்து நிறந்த சிறந்த தோலை கொடுத்த ரப்புல் ஆலமீனுடைய பெயரை கொண்டு கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கேட்கிறேன், எனக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. உடனே இந்த தொழுநோய் உள்ளவர் சொல்லிட்டாரு, இல்லப்பா எனக்கு நிறைய தேவை இருக்குது, உனக்கு நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, மறுத்துட்டார். உடனே இவர் கேட்டாரா, எப்பா நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ தொழுநோய் உள்ளவன் தானே, அல்லாஹ் உனக்கு சிஃபா கொடுத்தான் தானே, அல்லாஹ் தானே நீ ஏழையா இருந்தாய் உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த தொழுநோய் உள்ளவர் சொன்னாராம், அப்படி யாரு சொன்னா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, மறுக்கிறார். அல்லாஹ் கொடுத்த நியமத்தை மறுக்கிறார். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நான் என்னுடைய வாழை வாழையாக என்னுடைய தா தந்தை மூதாட்டிகள் கொடுத்த சொத்து தானே இது அப்படின்னு சொல்லி மறுக்கிறார். மறுத்த உடனே இந்த மலக்கு சொல்கிறார், நீ அல்லாஹ் கொடுத்ததை பொய் என்று மறுக்கிறாய் என்றால் நீ முதல் நிலைமையாக ஆகி போயிடுவ, எப்படி இருந்தையோ அது போலவே நீ மாறி விடுவாய் என்று சொல்லி விட்டு போய்விட்டார்கள். இரண்டாம் நபரை சந்திக்கிறார்கள், அதே கேள்வி அதே பதில் இதே சொல்லிட்டு வந்துட்டாங்க. இனி மூன்றாவதாய் குருடராய் இருக்கக்கூடிய அந்த மனிதர் இடத்துல போயிட்டு கேட்கிறாங்க, நானும் ஒரு குருடன், எனக்கும் பசிக்குது, எனக்கும் எந்த வழியும் இல்லை, உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஆடை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த குருடர் சொன்னார், அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் எனக்கு கொடுத்தது, நான் குருடனாக இருந்தேன், அல்லாஹ் எனக்கு பார்வை கொடுத்தான், நான் ஏழையாக இருந்தேன், அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்தான், அதிலிருந்து நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நீ என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த மலக்குமார்கள் சொன்னார்களாம், உன்னுடைய செல்வம் உன்னிடத்திலே இருக்கட்டும், அல்லாஹ் உன்னை நேசிக்கிறான், அல்லாஹ் உன்னை நேசிக்கிறான், உன்னுடைய இரு தோழர்களையும் அல்லாஹ் வெறுக்கிறான் என்று சொல்லி விட்டு சென்றார்களாம். கண்ணியமானவர்களே, இதே நிலைமைதான் நமக்கும். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொத்துக்களை சுகங்களை தந்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த நியமத்து, அல்லாஹ் கொடுத்த நியமத்து. நாம் பள்ளிக்கு வருகிற போது அல்லாஹ்விற்கு ஏதாவது ஒரு பள்ளி அல்லாஹ்வுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு தேவை என்கிற போது அது அல்லாஹ் நமக்கு தருகிற ஒரு பரீட்சையாய் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிறவற்றை நாம் அந்த அல்லாஹ்விற்காக வேண்டி பள்ளிக்கு செலவு செய்ய நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி செலவு செய்தோமானால் அல்லாஹ்வின் நேசம் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு மிகப்பெரிய படிப்பினை இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரியப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய பள்ளிக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அந்த மனநிலைமையில் நாம் இருக்க வேண்டும். இந்த பள்ளியில் ஏதாவது ஒரு தேவை என்றால் முதல் ஆளாய் நான் இருப்பேன். அந்த தேவையை நிவர்த்தி செய்வதற்கு, இந்த பள்ளிவாசலை அலங்கு அலங்காரிக்க அலங்கரிப்பதற்கு, இந்த பள்ளிவாசல் ஏதாவது ஒரு குறை, சின்ன குறை இருந்தால் அதை தீர்ப்பதற்கு நான் முதல் ஆளாய் நிற்பேன் என்ற ஒரு நிய்யத்தோடு நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிவுக்கு வருகிறேன். பள்ளியில ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும், ஒரு சின்ன தூசி இருந்தாலும் அதை நாம் சுத்தம் செய்ய முன் வர வேண்டும். ஏன்னா ஒரு சின்ன வேலை தானே, பள்ளிவாசலை சுத்தம் செய்யறதுலாம் பெரிய விஷயமா, அதுல என்ன இருக்குதுன்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்த ஒரு பெண்மணி மௌத்தாயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ரசூலுல்லாஹ் ரெண்டு மூணு நாளா தேடுறாங்க, அந்த பெண்மணி காணவில்லை, அந்த பெண்மணி காணவில்லை. ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், என்ன ஆச்சு அந்த பெண்மணிக்கு, ஏன் அந்த பெண்மணி வரலன்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபிகள்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணி மௌத்தாயிட்டாங்க, அவங்கள அடக்கம் செஞ்சுட்டோம் யா ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க, சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஏன் அதை என்னிடத்துல நீங்கள் தெரியப்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டோம்னா சஹாபாக்கள்லாம் சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ் அவர் கிளீன் பண்றவர் தானே, அந்த பெண்மணி கிளீன் பண்ற பெண்மணி தானே அப்படின்னு சொன்ன ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கோவப்பட்டு அந்த கபர் எங்க இருக்கிறது சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த கபரை காட்டினதுக்கு அப்புறம் தொழுது விட்டு சொன்னார்களா, இவர்களை நான் சுவனத்திலே பார்த்தேன்னு சொன்னாங்களாம். சுவனத்திலே பார்த்தேன் என்று சொன்னார்களாம். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் இப்படி சொன்னாங்க தெரியுமா, என்ன காரணம் என்று கேட்டேன். இந்த பள்ளி சுத்தமாக வைத்திருந்தார்கள், அழுக்கு இல்லாமல் வைத்திருந்தார்கள், அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை தந்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். அதே தான் நான் சொல்கிறேன் கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன அதே வார்த்தை தான். நாம் நம்முடைய பள்ளியை சுத்தமாக, நாம் நம்முடைய பள்ளியை அழகாக வைத்திருக்கிற நிலையில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை தந்தல் புரிவான். நாம் நம்முடைய பள்ளிக்காக ஏதாவது உதவுகிற போது அல்லாஹ் நம்முடைய ஒரு வீட்டை சொர்க்கத்தில் கட்டி வைத்திருப்பான். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக, நம் அனைவருக்கும் கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.